நீலகிரி மாவட்டம் உதகை காவல்துறையில் தனது பணியை சிறப்பாக செய்து கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு ஓய்வு பெற்ற மில்டன் என்ற நாய் வயது மூப்பின் காரணமாக இன்று உயிரிழந்தது. இந்த நாய் ரெண்டாயிரத்தி பதினொன்னில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரை பணியில் இருந்ததாகவும் கொலை கொள்ளை சம்பவங்களை கண்டுபிடிக்க மிகவும் பேருதவியாக இருந்த மில்டன் பணிக்காலத்தில் அறுபத்தி மூன்று வழக்குகளுக்கு உதவி செய்ததாக கூறுகிறார்கள். உயிரிழந்த இந்த நாயின் உடலுக்கு கூடுதல் காவல் துணை கண்காணிப்பாளர் சவுந்தரராஜன் மாலை அணிவித்து மரியாதை செய்தார். தொடர்ந்து காவலர்களும் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். சகல மரியாதையுடன் இன்று பட்ஃபயர் பகுதியில் நாயின் உடல் அடக்கம் செய்யப்பட்டது. இந்த நாயின் உயிரிழப்பு அதனுடன் பழகிய காவலர்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
இல்லை, அருண் இருக்கா? கம்பெனியில் இருக்கு. சிங்கிள் இது சிங்கிள் தானே.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.